Hello friends, welcome to Vaishu'S vlog. நேற்று ஆடி பதினெட்டாம் பேருக்கு ஆடி பதினெட்டாம் பேருக்கு திருமாங்கல்யம் பெருக்கி போடுவாங்க, புது நடவு நடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரத்தில் தான் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு திருமாங்கல்யத்தை பெருக்கி போடுவாங்க. நாங்கள் வீட்டில் வந்து காலையிலேயே நல்ல நேரம் பார்த்து பெருக்கி போட்டுட்டு எப்பயுமே வீரபாண்டிக்கு போயிடுவோம் சாமி கும்பிட்றதுக்காக. நேற்று பசங்களுக்கு வேறு லீவ் விட்டுட்டாங்களா, வீரபாண்டி ஃபுல்லாக குட்டீஸ் கூட்டம் தான் அதிகமாக இருந்துச்சு. எப்பயுமே அந்த ஆத்தங்கரை ஓரத்துக்கு போயிடுவோம். இந்த தடவை நிறைய தண்ணி, உள்ளே இறங்கவே முடியல. அதனால் மேலேயே உட்காந்துட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆற்றுக்குள்ளே போய் மணல் அள்ளிட்டு வந்து அதை அம்மனாக பாவிச்சு அலங்காரமெல்லாம் பண்ணுவாங்க. இவங்க தான் எங்களோட அம்மன். இது வந்துட்டு வீட்டிலேயே எல்லாருமே பூவெல்லாம் கட்டி கொண்டு வந்துட்டோம். பொதுவாக தான் சாமி கும்பிடுவோம். நீ நான் அது நீ வாங்கிட்டு வா அப்படிலாம் கிடையாது. மொத்தமாக வாங்கிக்கிடுவோம், எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிடுவோம். மேக்ஸிமம் இங்கே சாமி கும்பிடுறவங்க எல்லாருமே அப்படி தான். உன்னோடது என்னோடது அப்படிங்கிற பிரிவினையே இருக்காது. அதே மாதிரி பிரசாதமே யாருக்கு என்ன தோதோ அதை மட்டும் செஞ்சு கொண்டு வந்துடுவாங்க தனித்தனியாக. பிரசாதம் மட்டும் அவங்கவுங்க வீட்டில் அவங்களுக்கு என்ன தோது இருக்கோ அதை மட்டும் செஞ்சு கொண்டு வருவாங்க. மற்றபடி எல்லாமே ஒரே இடத்துல உட்காந்து எல்லாருமே ரெடி பண்ணுறது தான்.
முகத்தினை இந்தி நிலம்பிறை போலும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஓம் கஜானனம் பூத கணாதி சேவிதம் ஜபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசிதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். அல்லல் போம் வல்வினை போம் மண்ணை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் குணம் அதிகமாம் கருணை கடல் கணபதியை.
மேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே விஸ்வவிலாசினி ஜிஷ்ணுதே பகவதி கேசினி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே சுரவரவர்த்தினி துர்தர தர்ஷினி துர்முகமர்த்தினி ஹர்ஷரே திரிபுவனோஷினி சங்கரதோஷினி சித்திரோஷினி கோஷதரே தனுஜயோஷினி திரிசுதரோஷினி துர்மதோஷினி சிந்துசுதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே ஐ ஜகதம்ப மதம்ப கதம்ப நம பிரியவாசினி ஹாசரதே சிகரிரோமணி துங்க ஹிமாலய. ஞான தீபம் ஏற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். அன்னை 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 அம்பிகைக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம்.
எங்களுக்கு தெரிஞ்ச பாட்டெல்லாம் பாடிட்டு கடைசியில் அம்மனுக்கு வந்துட்டு மங்களத்தோடு முடிச்சுட்டு தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு மஞ்சள் கயிறு எல்லாத்தையுமே பெருக்கி போடுவாங்க. ஒரு நூல், வெள்ளை நூல்கண்டை எடுத்துகிட்டு அதில் ஃபுல்லாக மஞ்சளை முக்கி திருமாங்கல்ய கயிறாக நினச்சி நாங்கள் கட்டிக்கிடுவோம். கோ ஆத்தங்கரையில் போய் அதுதான் பண்ணுவோம். பாப்பா அவங்களுக்கு வந்துட்டு கையில் கட்டி விட்டுருவோம் சின்ன பசங்களுக்கு.
சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஸ்கூலும் காலேஜும் லீவு. அதனால் எல்லா குட்டீஸுமே வந்திருந்தாங்க. போன தடவை வந்துட்டு பாப்பா அவங்கெல்லாம் வரலை, ரெண்டே ரெண்டு பசங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க. இந்த தடவை எல்லாருமே வந்திருந்தாங்களா, அதுவே கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு அவங்களுக்கு. குட்டீஸ்களுக்கெல்லாம் கையில் தான் கட்டி விடுவாங்க. சூர்யா குட்டி மட்டும்தான் பாய்ஸ் எங்கள் கூட வந்திருந்தான். அதுக்கப்புறம் எல்லாருமே பாப்பாவங்க தான், அவங்களுக்கெல்லாம் கையில் தான் கட்டி விட்டாங்க.
வலது கை குடுமா.
மாங்கல்யம் தந்துனானே. ஏய், அது என்ன பண்ண உபய குசல.
அத்தை சாதனா கட்டி விடுங்க அத்தை.
பூ மட்டும் வச்சுக்கிட்டேன்.
ரைட் ஹேண்ட்லயா? ரைட் ஹேண்டா லெஃப்ட் ஹேண்ட்?
Right right right.
எனக்கு பூ வைக்கல அத்தை, எனக்கு பூ வைக்கல அத்தை. இப்ப வச்சுடுங்க அத்தை. அது அழகா இருக்கு. எனக்கு இந்த மாதிரி காப்பு கட்டெல்லாம் பிடிக்கும்.
வீடியோ எடுங்க அக்கா, போன் வருது.
யாராச்சும் வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, நான் போய் கட்டிட்டு வரேன்.
இங்க பாத்தியா, இங்க பாத்தியா, இங்க பாத்தியா?
எனக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்.
எத்தனை மணிக்கு இந்த பிரைஸ்லெட்டு, கயிறு, இந்த காப்பு, வளையல் நாலு போட்டு எனக்கே கொஞ்சம் அழகா இருக்குல்ல. சரி, பெரிய பொண்ணு.
மாடு கை மாதிரி நான் மருதாணி வச்சுக்கிறேன்.
விளக்கு எனக்கு வந்து வளர்ச்சி விளக்கு கண்ணை போய் போச்சு.
அம்மா
என்னடா
என்ன சொல்லுவாங்க? ஆமா, ஒரு சில நேரம் என்ன ஆமா இல்லாட்டி இல்ல, இதுவே வரும்.
உனைய உனைய கேட்டா அவங்க சொல்லவே மாட்டாங்க.
அதை அப்படியே எடுத்து முடிச்சிரு, அவ்வளவுதான். இதுல எதுக்கு கை மாத்தினா?
அது மாதிரி அது உண்மையை சொல்றேன்.
ஒரு பாஸ் பண்ணிடாத, கடைசி வரைக்கும் ஓடணும். ஆ, இப்போ கட் பண்ணி கட் பண்ணி.
எங்களோட ட்ரெஸ் கோடு வந்து மேக்ஸிமம் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும். நாங்கள் பேசி வச்செல்லாம் போட மாட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மேட்சிங்காக தான் எங்களோட ட்ரெஸ் கோடு அமையும் எப்பயுமேவும்.
ஏறப்ப இறங்குறப்ப நேற்று போன அவங்க வெ- வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க ராஜி. கொடுக்குற இடத்துல எல்லாம் வாங்கி தின்னுட்டு இருக்காங்க.
பிரியாக்கா
விதவிதமா தின்னுட்டு இருக்காங்க. உமா, தீப்பெட்டி வச்சிருக்கியா?
ஏய் சில்லுன்னு இருக்கு. வர்ஷா, இதுக்கு மேல எங்கம்மா போறீங்க? ராஜிகா போதும், ராஜிகா போதும். ஏய் இல்ல பயமா இல்லையா உங்களுக்கு? எக்கா அவங்க உங்களுக்கு கொடுத்தாங்களா?
டேய் தம்பி வழி விடுங்க. இங்க பாருங்க, எல்லாம் இப்படிதான்டா வருது.
நம்ம வந்து தள்ளி போகணும் போல. இன்னும் மேல வரைக்கும் சனையணும்னு நினைக்கிறேன்.
அம்மா முதல்ல
பாப்பா
ஏ அப்படி சொல்லக்கூடாது.
ரெண்டையும் சேர்த்து வச்சிட்டீங்கன்னா ஒன்றும் செய்யாது.
முதல்ல குச்சி எரியும்.
கங்கைக்கு நன்றி சொல்லும் விதமாக ஆற்றுல விளக்கு விடுவாங்க. இந்த வருஷம் விவசாயம் நல்லா செழிப்பாக இருக்கணும்னு நாங்களும் வேண்டிக்கிட்டு விளக்கு விட்டுட்டு கங்கை தாயை வணங்கிட்டு வந்தோம்.
ஹரணி தெரியல.
இன்னும் வீடியோ இருக்காங்க, இன்னும் இருக்கா? நீ கட்டிட்டியா கயிறு? யாருக்கு?
ஆ ஒண்ணுதான் கட்டிருக்கு. சாதனா
அந்த தட்டுல தண்ணி கொண்டு வா, தண்ணி கொண்டு வா தட்டுல.
தட்டுல தண்ணி கொஞ்சோண்டு கொண்டு வாங்க.
குடிக்கிறதுக்கு நம்ம தண்ணி.
இங்கேதான் உட்காந்துருக்காங்க.
என்ன ஏதோ வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், அந்த பழமொழிதான் இது.
பழம் வாங்குறதுக்கு ஒன்றும் தோது இல்லையா, அதனால
இதுவும் காஞ்சி போய் தான் இருக்கு. இதுலயும் சார் கம்மியா தான் இருக்கு. செப்பல் போட்டுக்கிட்டீங்களா எல்லாரும்? எல்லாரும் பர்ஸ் போனு எல்லாம் பத்திரமா வச்சுக்கிட்டீங்களா?
அப்பா கூட்டத்தில் யாரா இது அப்படின்னு தான் தோணுச்சு. ரெண்டு பசங்க இருக்காங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த அண்ணனும் அந்த அக்காவும் வந்துட்டு அந்த அண்ணன் அந்த திருமங்கலத்தை கட்டிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எங்களை விட்டுட்டு கடைசியில் எல்லாருமே ஐஸ் வாங்கி சாப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு எங்கடா அப்படின்னு கேட்டால் நீங்கள் தான் முன்னாடி வந்துட்டீங்களேன்னு பதில் வேறு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாருமே ஐஸை சாப்பிட்டுட்டு அப்படியே வீரபாண்டியை விட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.